ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டரை சென்டில் அமைந்திருக்கும் ஒரு அழகான வீட்டு மனையை தான் பார்க்கிறோம். இந்த மனை இருக்கும் இடம் நாகர்கோவில் பார்வதிபுரம். பார்வதிபுரத்தில் மேம்பாலம் ஏறும் இடத்தின் பக்கத்தில் தான் இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கிறது. இந்த மனையின் ஃப்ரண்டில் அறுபது அடி ரோடு. இந்த மனை வடக்கு முகம் பார்த்த மனையாகும். லேண்டில் ஏற்கனவே ஈபி கனெக்ஷன் எடுத்து போர்வெல்லும் போட்டிருக்கு. சுற்றியும் காம்பவுண்டு சுவர் அமைச்சு கேட்டும் போட்டிருக்கு. லேண்டுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சடி பாதை. இந்த அஞ்சடி பாதை வந்து மெயின் ரோட்டில் போகக்கூடிய பாதை. சுற்றிலும் வீடுகள் நிறைந்த இடத்தில்தான் இந்த லேண்டு இருக்குது. அறுபது அடி வீதி கொண்ட ரோட்டின் ஃப்ரண்டில் இருக்கும் இந்த லேண்டுக்கு அவங்க கேட்கும் ரேட்டு ஒரு சென்ட்டுக்கு இருபத்தெட்டு லட்சம். எல்லா வசதியும் கொண்ட ஒரு அருமையான லேண்டு தான் சேலுக்கு வந்திருக்கு. இந்த லேண்டை வாங்க விரும்புவோர் கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணவும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும்.